மத்திய அரசு தனியார் பள்ளிகளுக்கு வழங்கிய RTE நிதியை வழங்காத தமிழக அரசை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் கல்வியாளர் பிரிவு சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு தனியார் பள்ளிகளுக்கு வழங்கிய RTE நிதியை வழங்காத தமிழக அரசை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில கல்வியாளர் பிரிவு சார்பில் மாநில தலைவர் KR. Nandakumar தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில இணை அமைப்பாளர் என். தேவதாஸ் அவர்கள் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரையாற்றிய பாரதிய ஜனதா கட்சியின் கல்வியாளர் பிரிவின் மாநில செயலாளர் கோயம்புத்தூர் திருமதி ஷர்மிளா ராம் ஆனந்த், மாநில செயலாளர் சேலம் ஜெயராமன், மாநில செயலாளர் விழுப்புரம் தண்டபாணி, மாநில செயலாளர் ராணிப்பேட்டை பழனி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்திய அவர்கள் கூறும்போது, மத்திய அரசு தனியார் பள்ளிகளுக்கு வழங்கிய RTE நிதியை தமிழக அரசு வழங்காததை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும், மேலும் மத்திய அரசு வழங்குகின்ற நிதியினை உரியவர்களுக்கு சென்றடைவதில்லை, ஆனால் மத்திய அரசு மீது வீண் பழி சுமத்துவது திராவிட மாடல் அரசின் வேலையாக உள்ளது. எனவே இந்த நிதியினை உடனடியாக தனியார் பள்ளிகளுக்கு மாநில அரசு வழங்கிட வேண்டும் என தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை நிகழ்த்திய பாஜக கல்வியாளர் பிரிவின் மாநில தலைவர் KR. Nandakumar அவர்கள் கூறும்போது, மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு தமிழகத்திற்கு வழங்கிய RTE நிதி ரூபாய் 586 கோடி கடந்த 2 வருடங்களாக தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய நிதியினை தமிழக அரசு இதுவரையில் வழங்கப்படவில்லை. ஆனால் தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய நிதி எங்கு சென்றது என்று தெரியவில்லை. எனவே மாணவர்களின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்று தனியார் பள்ளி தாளாளர்கள் மிகவும் கஷ்டத்துடன் பள்ளியை நடத்தி வருகிறார்கள். ஆகவே மத்திய அரசு விவசாயிகளுக்கு வங்கிக் கணக்கில் நேரடியாக வழங்குவது போல் RTE பணத்தை நேரடியாக பெற்றோர் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
கேட்பாங்க. எனவே தனியார் பள்ளிகள் வளர்கிறது, தனியார் கம்பெனி வளருது, அரசு பள்ளிகள் ஏன் மோசமாகி கொண்டிருக்கிறது? ஒழுங்கா நல்ல முட்டை போடுறது இல்லை, கெட்டு போன முட்டை போடுறாங்க, கெட்டு போன சத்துணவு சாப்பாடு போடுறாங்க. ஒருத்தர் சாப்பாடு போட்டா ஒருத்தருக்கு போடுறது இல்லை. 100 பேர் கணக்கு எழுதி 25 பேர் போடுறாங்க, 75 பேரை சாப்பிட்டுறாங்க. எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம், கூட்டு கொள்ளை. எனவேதான் அரசு பள்ளிகள், அரசு போக்குவரத்து கழகம், அரசு மருத்துவமனை, அரசாங்கம் நடத்த எல்லாமே ஃபெயில்யூர். ஏன் ஃபெயில்யூர்? நிர்வாக சீர்கேடு. நிர்வாக சீர்கேட்டால் இன்றைக்கு கல்வித்துறை மட்டுமல்ல எல்லா துறையும் சீர்கெட்டு கிடக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, எங்கும் குடித்தனமாக இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்கள் நீங்க பார்த்தா குடிக்க ஆரம்பிச்சுட்டான். நாங்க படி படி என்றோம், நீங்க குடி குடி என்றாங்க. ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மாக் கடை வச்சுட்டீங்க. நேற்றை கூட கோயம்புத்தூரிலே ஒரு கல்லூரி மாணவியை இன்றைக்கு 3 பேர் சேர்ந்து சீரழித்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அதே கொடுமை இன்றைக்கு கோவைக்கு வந்துவிட்டது. தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் எங்கே பாதுகாப்பு இல்லை. காவல்துறையை நம்பி நாங்கள் எல்லாம் போய் பார்த்தால் அவர்கள் கை கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களால் சுயமாக எதுவும் செய்ய முடியாத காவல்துறையினர் போல் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு மோசமான ஆட்சிக்கு, ஒரு மோசமான கேடுகெட்ட ஆட்சிக்கு ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலம் வந்து விட்டது.
இல்ல, ஏன்னா திறனற்ற மாநில அரசு கிட்ட எங்களை இப்படி கையேந்தி நிக்க வைக்காதீங்க. ஒரு பள்ளியை நடத்துறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. அந்த குடும்பம், மொத்த குடும்பம், அந்த குழந்தை குட்டி எல்லாம் சேர்ந்து அந்த பள்ளிகள்ல வந்து அந்த கல் எடுத்து அந்த கூட நின்று அந்த மொத்த தலைமுறையும் சேர்ந்து அடுத்த தலைமுறையில தான் சம்பளமாவது அந்த பள்ளியில இருந்து கொடுக்க முடியும். இன்னைக்கு பள்ளிகளை நடத்திட்டு இருக்க ஒவ்வொரு தனியார் பள்ளிகளுக்கும் இந்த அவல நிலை தெரியும். அவங்க வீட்லயே திட்டிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் தேவையான. காலையில எந்திரிச்சு சாப்பிட்டாங்களோ இல்லையோ பள்ளிகளுக்கு போய் உட்காரணும். 24 மணி நேரமும் அவங்களுடைய சிந்தனை பள்ளியில மட்டுமே இருக்கணும்.
மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக கல்வியாளர் பிரிவின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சங்கர், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் செல்வகுமார், பால்ராஜ், குமரவேல், ராஜ்குமார், வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் குருமூர்த்தி, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் முனிஷ் லட்சுமணன், சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சங்கர் கிருஷ்ணன், வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பாரதி மற்றும் மாநில நிர்வாகி யூத் பாயிண்ட் சரவணன் உள்ளிட்ட கல்வியாளர் பிரிவின் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர்.